அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், வடபகுதி அமைதியாக இருக்கிறது என்று சொல்லி. அதற்கு அம்பிகா சற்குணநாதன் பதில் அளித்திருக்கின்றார், வடபகுதி எங்கு அமைதியாக, யாழ்ப்பாணம் எங்கு அமைதியாக இருக்கின்றது? இராணுவ பிரசன்னம் இருக்கின்றது, மத ஆக்கிரமிப்பு இருக்கின்றது, நில ஆக்கிரமிப்பு இருக்கின்றது, மக்கள் பலர் இன்னும் காணிகள் விடாமல் இருக்கிறார்கள். இந்த நிலையில் எங்கு அமைதியாக இருக்கிறது என்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை இலக்கு ஊடகம் வந்து எரிக் சொல்ஹைமுக்கு கடந்த வாரம் அனுப்பியிருந்தார். அவர் தொடர்புக்கு வந்திருந்தார். கேள்வி அனுப்ப போறோம் என்று அவைகள் சொல்லேக்க ஓம் அனுப்புங்கோ தான் பதில்தார் என்று சொல்லியிருந்தார். கேள்வி அனுப்பின பிற்பாடு அவர் இப்ப யாழ்ப்பாணம் போயிட்டார். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பதும் தமிழ் மக்களுக்கு நீங்கள் எல்லோரும் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் ஓரளவு தமிழ் மக்களும் இப்போது அரசியல் அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் உண்மையில் தமிழ் மக்கள் இந்த அரசியல் பலத்தை காட்ட எல்லோரும் தொடர்ச்சியாக போட்டியிடுவார்களாக இருந்தால் கிட்டத்தட்ட 5 வேட்பாளர்கள் இந்த களத்தில் நிற்கிறது என்றது சிங்கள மக்களின் வாக்குகளை பெருமளவில் சிதறடிக்கக்கூடியது ஒன்றாகத்தான். அதில் பெருமளவான காணிகளை அபகரித்து தென்னிலங்கை சிங்கள வர்த்தகர்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் கொடுப்பதற்கான, அதாவது அங்கு விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் மிகவும் உறுதியாக இருந்த அந்த நிலம் இப்போது தமிழ் மக்கள் தங்கள் இருப்புக்கு போராட வேண்டிய ஒரு நிலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்ப பல அமைப்புகளுக்கு இந்தியாவை நாங்கள் இந்தியாவுடன் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்று தெரிகிறார்கள். ஓகே, அது நல்லது. அந்த நல்லுறவை பயன்படுத்தி உங்களால் அந்த மீனவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க முடிந்ததா?
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் நானே அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். இன்று நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். முதலில் எரிக் சொல்ஹைம் அவர்கள் தாயகம் சென்றிருக்கின்றார், வடமாகாணம் சென்றிருக்கின்றார், கிழக்கு மாகாணம் சென்றிருக்கின்றார். அங்கே சென்று சிலரை சந்தித்து பேசியதாக எல்லாம் கூறப்படுகின்றது. அவருடைய ஒரு முக்கியமான ஒரு செய்தி அங்கே பேசப்பட்டது என்னவென்று சொன்னால், 13வது திருத்தச் சட்டத்தினூடாக தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அங்கே முன்வைத்திருக்கின்றார். இந்த 13 எத்தனை தடவைகள் பேசுகிறார்கள், எத்தனை நாடுகளில் பேசுகிறார்கள், எத்தனை தலைவர்கள் பேசுகிறார்கள், எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் பேசுகிறார்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு யாருமே ஒரு சரியான திட்டத்தோடு இல்லை என்பதை தெரிகின்றது. எரிக் சொல்ஹைம் அவர்களுடைய இந்த திட்டத்துக்கு என்ன காரணம்? நீங்கள் என்ன அவதானித்தீர்கள்?
என்னென்று சொன்னால், இந்த எரிக் சொல்ஹைமை பொறுத்தவரையில் அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற ஒரு ஒரு அதாவது காலநிலை ஆலோசகராக, காலநிலை பாதுகாப்பு ஆலோசகர் என்ற ஒரு, அதாவது ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆலோசகர். ஆனால் அவர் கதைக்கிறது முழுக்க அரசியல். இப்ப அவற்றை பதவிக்கும் அவற்றை கதைக்கிறதுக்கும் முற்று முழுதாக டிஃபரண்ட். அப்ப அவங்க அப்படித்தான் போறது, ஏதாவது ஒரு ஆலோசகர் அல்லது NGO என்று தான் போறது. இப்ப முற்று முழுதாக அவரை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் அங்கு இருக்கிற அங்கு ஒரு இந்த தேர்தலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நிரலுடன் தான் அங்கு போயிருக்கின்றார். அப்ப போய் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், வடபகுதி அமைதியாக இருக்கிறது என்று சொல்லி. அதற்கு அம்பிகா சற்குருநாதன் பதில் அளித்திருக்கின்றார், வடபகுதி எங்கு அமைதியாக, யாழ்ப்பாணம் எங்கு அமைதியாக இருக்கின்றது, இராணுவ பிரசன்னம் இருக்கின்றது, மத ஆக்கிரமிப்பு இருக்கின்றது, நில ஆக்கிரமிப்பு இருக்கின்றது, மக்கள் பலர் இன்னும் காணிகள் விடாமல் இருக்கிறார்கள், இந்த நிலையில் எங்கு அமைதியாக இருக்கிறது என்ற ஒரு கேள்வி. அல்லப்பட்டியில் போய் கடல் தொழில், அதாவது கடல் உற்பத்தி பொருட்கள் தயார் செய்கிற நிலையை பார்த்திருக்கிறார். திருகோணமலைக்கும் போயிருக்கு. இங்க யாழ்ப்பாணத்துல ஸ்ரீதரனை சந்தித்திருக்கிறார். எல்லோரையும் சந்தித்து அவர் அங்கு தமிழ் மக்கள், அதாவது ஜூலி சாங் போய் என்ன மாதிரி செய்தாரோ அதே போல அந்த தமிழ் மக்களின் நாடியை பிடித்து பார்க்கிற ஒரு வேலையாகத்தான் இருக்கிறது. இப்ப இவர் யாருக்காக ஆதரவு திரட்டப் போகிறார் அல்லது தமிழ் மக்களை எவ்வாறு மாற்றப் போகிறார் என்ற திட்டம் அவரிடம் இருக்கின்ற தெரியவில்லை. ஆனால் இப்ப ஜேவிபியை பொறுத்தவரையில் ஜேவிபி என்ற, அதாவது தேசிய மக்கள் சக்தி என்ற தலைவர் அனுரா குமர திசாநாயக்காவை நோர்வே என்ற தூதுவர் மே எலின் ஸ்டென்னர் சந்தித்திருந்தார். அவர் சந்தித்த போதும் இந்த அடுத்த எதிர்காலம் தொடர்பாகவும் நாட்டின் நிதி நிலைமைகள் அது தொடர்பாக தான் கதைத்திருந்தார். அப்ப ஜேவிபியை இவர் ஆதரிக்க, ஜேவிபிக்கான வாக்கை பெறப்போகிறார் அல்ல ரணிலுக்கு ப்ரொமோஷனுக்காக போயிருக்கிறாரா என்றது தெரியவில்லை.
ஆனால் அவரிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது ஜேவிபியை பொறுத்தவரையில் ஏதோ ஜேவிபி தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்துவிடும் போல என்ற ஒரு தோற்றப்பாடும் இருக்கின்றது. ஆனால் ஏனென்றால் அவர்கள் ஒரு தடவையும் ஆட்சி செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டது ஏராளம். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கை பிரித்ததாக இருக்கலாம், அது வேறு விடயம். இந்த அமைதி முயற்சிகளில், இந்த மேற்குலகத்தின் அமைதி முயற்சிகளின் போது அல்லது நோர்வேயின் அமைதி முயற்சிகளின் போது ஜேவிபி அனுசரணை வழங்கியதா அல்லது எதிர்த்து நின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த அமைதி முயற்சியை நல்லபடியாக கொண்டு சென்று அங்கு இலங்கையில் ஒரு தீர்வை கொடுத்து இலங்கை மக்களுக்கு ஒரு அமைதியான வாழ்வை கொடுப்பதற்கு ஜேவிபி என்ன பாடுபட்டது? அப்ப இந்த கேள்வி இதற்கு எரிக் சொல்ஹைம் தான் வாய் திறக்க வேண்டும் என்றால் அவர் சமாதான தூதராக இருந்தார். அவர் இதுக்கு இந்த கேள்வியை இலக்கு ஊடகம் வந்து எரிக் சொல்ஹைமுக்கு கடந்த வாரம் அனுப்பியிருந்தார். அவர் தொடர்புக்கு வந்திருந்தார். கேள்வி அனுப்ப போறோம் என்று அவைகள் சொல்லேக்க ஓம் அனுப்பும் போது நான் பதில்தார் என்று சொல்லியிருந்தார். கேள்வி அனுப்பின பிற்பாடு அவர் இப்ப யாழ்ப்பாணம் போயிட்டார். அதுக்கு பிறகு தொடர்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னென்றால் அவர் வாய் திறந்து சொல்லட்டும், ஜேவிபி அதற்கு எதிராக இருந்தார்களா, உண்மையில் அவர்கள் தீர்வு தருவதற்கு ஆதரவாக இருந்தார்களா என்றால் இந்த இவர்களின் இப்போதைய கபட நாடகங்கள் வெளியில் வரும். அரசு தலைவர் தேர்தல் கிட்டத்தட்ட இப்ப நினைக்கிறேன் ஜூலை மாதம் அளவில் ரணில் விக்ரமசிங்கா தனது அறிவிப்பை வெளியிடப் போகிறார். இந்த மே தின ஊர்வலத்தின் போது பல கட்சிகள் தங்கள் பலத்தை காட்ட முற்பட்டிருக்கிறார்கள். ரணிலின் அறிவிப்புக்கு பின்னர் பலர் அறிவிக்கப் போகிறார்கள்.
ஆனால் அரசு தேர்தல், அரசு தலைவருக்கான தேர்தல் நெருங்க நெருங்க வேட்பாளர்களின் தொகை அதிகரித்துக் கொண்டு போவதாக கூறப்படுகிறது. அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். இப்ப என்னென்று சொன்னால் பல கட்சிகள், இப்ப நமால் ராஜபக்ச அவை வந்து மஹிந்தா 2029ஆம் ஆண்டு நடைபெற போகின்ற அரசு தலைவர் தேர்தலுக்கு தான் தயார்படுத்துகிறார். அதற்கு முன்னர் அவர் தமிக்க பெரேராவை அவர்களது கட்சி பிரேரிக்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. என்றால் மேதின ஊர்வலத்து மேதின கூட்டத்தின் போதும் அவருக்கு முன்னிருக்கை வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சில சமயம் அவர் வந்து அதை போடுவது வந்து ரணிலுடன் ஒரு பேரம் பேசும் அரசியலை ஏற்படுத்துவதற்கு. என்றால் தாங்கள் ஒருத்தர், அதாவது பல காலமாக ஆண்டவர்கள் ஒரு இதிலிருந்து ஒதுங்கி விடுவது வந்து இந்த கட்சியின் முடிவுக்கு வழிவகுக்கலாம். தாங்கள் உயிர்ப்புள்ளதாக காட்டுவதற்கு ஒரு வேட்பாளரை போட வேண்டிய நிலை. ஆனால் அதையும் இப்போது அறிவிப்பதற்காக இல்லை. அப்ப அவர் எப்போது என்றால் ரணில் விக்ரமசிங்காவின் அறிவிப்புக்கு பின் வரலாம். அப்ப அவர் ஒன்று. அடுத்தது சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசா இப்போ ஒன்றை கூறியிருக்கின்றார், தமிழ் மக்களுக்கு 13வது திருத்தத்தை தருகிறோம் என்று சொல்லி. 13வது திருத்தத்தை யாரும் தீர்வாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தாருங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் முழுமையாக இல்லை, முழுமையாக என்பதை யாரும் கூறவில்லை என்றால் அது சிங்கள மக்களுக்கு பிரச்சனையாக வரும். இப்பவே சிங்கள மக்களுக்கு பிரச்சனை என்று சொன்ன அப்புறம் வந்தா அப்புறம் என்ன சொல்லுவீங்க? சிங்கள மக்கள் கொடுக்க இனம் இல்லை என்று அதைத்தான் சொல்ல போறீங்க. சரி, இப்ப அதை விடுவோம். அப்ப அவர் ஒன்று, அது சஜித் பிரேமதாசா. அடுத்ததாக மைத்ரிபால சிறிசேனா சொல்லி இருக்கின்றார், நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நிறுத்தப் போவதாக அவர் நேரடியாக அறிவித்திருக்கிறார் சுதந்திர கட்சி சார்பாக. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா. கிட்டத்தட்ட இப்பவே 5 பேர் சிங்கள தேசத்தில் வந்து விட்டார்கள். அப்போ 5 பேருக்கும் சிங்கள வாக்குத்தான் பிரிய போகின்றது ஒன்று. இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மொட்டுவ கட்சி உண்மையில் நிறுத்துமாக இருந்தால் சில சமயங்களில் இப்ப சில பேர் டம்மியாக நிறுத்திவிட்டு இறுதி நேரத்தில் விலத்தி விட்டு இவருக்கு ஆதரவை கொடுக்கிறோம் என்று சொல்லி விடுவார்கள். அது ஒன்று இருக்கின்றது. இப்ப இறுதி வரை நாங்கள் நம்ப முடியாது எத்தனை பேர் நிற்க போகிறார்கள். ஆனால் நின்றால் இப்ப மொட்டுவ கட்சியின் ஆதரவு தமிக்காக்கு போகலாம். அதே போல சஜித்துக்குரிய ஆதரவு சஜித்துக்கே இருக்கு. இப்ப சஜித் யோசிக்கிறார் என்னென்றால் தமிழ் மக்கள் அவர் இன்றைக்கு அதாவது மனோ கணேசன் கிளிநொச்சியில் இடம்பெற்ற மேதின ஊர்வலத்தில் சொன்னார் என்னென்றால், எந்த கட்சியும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தீர்வை பற்றி சொல்லவில்லை, நாங்கள் 13 தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் 13 முழுமையாகவில்லை. முழுமையாக என்ற சொல்லை அவர்கள் தவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் போன முறை இடம்பெற்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 11 லட்சம் வாக்குகள் தமிழ் மக்களின் 11 லட்சம் வாக்குகள் விழுந்திருந்தது சஜித்துக்கு. யாழ்ப்பாணத்தில் மட்டும் 84% சஜித்துக்காக போட்டிருந்தது. அதைத்தான் அவர்கள் குறிவைக்கிறார்கள், இந்த முறையும் அவ்வாறான வாக்குகள் கிடைக்கலாம் என்று. ஆனால் போன முறை வந்து ராஜபக்சாவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்கான போடப்பட்ட வாக்குகள் இந்த முறை அவ்வாறாக இருக்காது. இந்த முறை அதாவது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பதும் தமிழ் மக்களுக்கு நீங்கள் எல்லோரும் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் ஓரளவு தமிழ் மக்களும் இப்போது அரசியல் அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் உண்மையில் தமிழ் மக்களின் அரசியல் பலத்தை காட்ட
அந்த தேர்தல் தொடர்பாக இன்னும் ஒரு நிதானமான முடிவெடுக்க முடியாமல், இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை, இதை கூட ஒரு நிதானமாக முடிவெடுக்க முடியாமல் ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு விதமான விருப்பங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில்தான் என்னென்று சொன்னால் அவர்கள் டீலுக்காக காத்திருக்கிறார்கள்.
இதில் வந்து தேசியம் எங்கும் இல்லை, தேசியம் என்றது இல்லை இதிலும். ஏனென்றால் தேசியத்தோடையும் உங்கள் கொள்கையோடும் இருந்தால் உங்கள் கொள்கை ஒன்றுதான். நீங்கள் முடிவு கடைசி நேரம் எடுக்கணும், நேற்று எடுக்கணும், முந்தின எடுக்கணும் என்று இல்லை, முடிவு முடிந்ததுதான். இப்ப பாருங்கள், இதில் நாங்கள் என்ன செல்ல போறோம் என்று சொன்னால், தமிழ் மக்கள் இனிமேல் சிங்கள அரசினுடன் இணைந்து வாழ முடியாது, அல்லது சிங்கள மக்களின் அரசியலுடன் கலந்து வாழ முடியாது என்ற ஒரு செய்தியைத்தான் சொல்ல போகின்றோம். உதாரணமா நீங்க பாருங்கள், காந்தி ஒன்றை செய்தார், ஒத்துழையாமை இயக்கம். இந்த இப்ப காந்தி ஒன்றும் செய்யவில்லை, துப்பாக்கி எடுத்து போராடவில்லை, எதிலும் நான் கலந்து கொள்ள சும்மா இருப்பேன், எதிலும் அவனை அடிக்கவும் இயலாது, என்ன சும்மா இருக்கிறான், சும்மா இருக்கிறவன் அடிக்கவும் இயலாது. இப்ப எதிலும் கலந்து கொள்வதில்லை என்ற ஒரு, அதாவது நீ உங்கள் அரச இயந்திரத்துக்கு நாங்கள் இல்லை என்பதை காட்டி அது மிகப்பெரிய ஒரு தலையீடியாக மாறி இருந்தது அப்ப. அதே போலதான் இப்ப நாங்களும் இலங்கை அரசுடன் ஒரு ஒத்துழையாமை என்று இருந்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு செய்தியாகும். இப்ப இதில் தமிழ் தரப்பு வந்து தமிழர் பொது வேட்பாளர் என்பது முந்தி இப்ப சிவாஜிலிங்கம் முந்தி கேட்டிருந்தாலும் சரி, அல்லது குமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்டிருந்தாலும் சரி, அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழ் வேட்பாளராக இருந்தார்களே தவிர பொது வேட்பாளராக இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் தாங்கள் இப்போ ஒரு தமிழர் அதில் போட்டியிடுகிறார் என்று போட்டியிட்டாரே தவிர அவரை அவரது கட்சி மட்டும் ஆதரித்தது. ஆனால் இது பொது வேட்பாளர் என்ற தமிழர் தங்கள் சார்பாக ஒரு நிறுத்தப் போகிறார்கள் என்றதான் இந்த பொது வேட்பாளர் என்பது. இப்ப இதில் நீங்கள் பின்னடிப்பதும் பேரம் பேசுற என்று சொல்கிறார்கள். நீங்கள் பேரம் பேசுவதற்கு நீங்கள் பொறுப்பு கூறுவீர்களா? அது நடக்காது. அதற்குரிய உரிமையை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்களா? இப்ப விக்னேஸ்வரன் கூட ஒன்றை கூறியிருந்தார், பொது வேட்பாளர் என்னும் போது அவர் ஒன்றை கூறியிருந்தார். சில பேர் கூறுகிறார்கள் பொது வேட்பாளரை போட்டால் இனக்கலவரம் வரும் என்று சொல்லி. அது வந்தால் இலங்கைக்கு தான் அழிவு. ஏன்னா இப்ப இருக்கிற பொருளாதாரமும் மேலும் சீரழிந்து போகக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படும். அப்ப இது தமிழ், அதாவது இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக இவர்கள் காலதாமதம் செய்வது வந்து அதனை தங்கள் தரப்பு நியாயத்தை நியாயப்படுத்துவதற்காக காரணத்தை தேடுவதற்கான காலம்.
அது மட்டும் இல்லாமல் அரசர்களே, இப்ப இப்படி ஒரு முடிவை எடுத்தால் சிங்கள தேசத்தில் எவ்வளவு ஓடி திரிவார்கள், என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கும். சர்வதேசமே ஓடி திரியும். குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா, இந்தியா, சீனா போன்ற நாடுகள் எவ்வாறு இதை கையாளுவது என்று அவர்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு போட்டி ஒன்று ஆரம்பித்து விடும். அப்ப இப்படியான சின்ன சின்ன விடயங்களை கூட தமிழர் தரப்பினால் செயல்படுத்த முடியவில்லை என்றால் இங்கே தான் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு இருக்க போகின்றது என்று எனக்கு தெரியவில்லை.
தமிழர் தரப்பில் இருக்கிற இதே குழப்பம்தான் சிங்கள தேசத்தில் இருக்கு. சிங்கள தேசத்தில் வந்து தங்களுடைய பதவிக்காக இப்ப மைத்ரிபால சிறிசேனா கூட ஒரு புதிய வேட்பாளரை அறிவித்திருக்கிறார் என்று அறியக்கூடியதாக இருக்கின்றது.
அவரை பொறுத்தவரையில் அவர் அதான் இப்ப முன்னர் கூறியது போல அவர் வந்து விஜயதாசா நீதி அமைச்சர் விஜயதாசா ராஜபக்ஷாவை அறிவித்திருக்கின்றார். ஆனால் அவரும் வந்து இறுதி நேரத்தில் வந்து அதனை வாபஸ் பெறுவாரா அல்லது அவர் அந்த சுதந்திர கட்சி சார்பாக அவர் தொடர்ந்து அந்த களத்தில் நிற்பாரா என்றது முக்கியமான ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. நான் பிரச்சனை என்னென்று சொன்னால், அவ்வாறு உண்மையில் எல்லோரும் தொடர்ச்சியாக போட்டியிடுவார்களாக இருந்தால் கிட்டத்தட்ட 5 வேட்பாளர்கள் இந்த களத்தில் நிற்கிறது என்றது சிங்கள மக்களின் வாக்குகளை பெருமளவில் சிதறடிக்கக்கூடியது ஒன்றாகத்தான் இருக்கு.
இனி தொடர்ச்சியாக நாங்கள் தமிழர் தாயகத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் அவர்கள் எவ்வாறு காணிகளை அபகரிக்கிறார் என்ற விடயங்களை மிக வேதனையோடு ஆதாரங்களோடு வெளிப்படுத்தியிருந்தார். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இன்னும் சில பகுதிகளில் காணிகளை அபகரிப்பதற்கான முயற்சி எடுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. அலம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் காணியை சுவீகரிப்பதற்காக அங்கு சென்றிருந்ததாக தகவல் வந்திருக்கின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
உண்மைதான், தொடர்ச்சியாக காணிகள் சுவீகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வன ஜீவராசிகள் இலாக்கா என்று சொல்றதும் வன இலாக்கா என்று சொல்றதும் பெருமளவான தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்துக் கொண்டு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இப்ப அதாவது இந்த வாரம் கூட அலம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தை இலங்கை சிங்க ரெஜிமெண்ட் படையின் 10வது பெட்டாலியன் வந்து 4வது தடவை அதை கையகப்படுத்த முயன்று. இப்ப வாகரையில நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னா வாகரை கிட்டத்தட்ட 589 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடைய 16 GS division உள்ள இடம். அதில் பெருமளவான காணிகளை அபகரித்து தென்னிலங்கை சிங்கள வர்த்தகர்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் கொடுப்பதற்கான, அதாவது அங்கு விடுதலை புலிகள் என்ற காலத்தில் மிகவும் உறுதியாக இருந்த அந்த நிலம் இப்போது தமிழ் மக்கள் தங்கள் இருப்புக்கு போராட வேண்டிய ஒரு நிலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இத மாதிரி பெருமளவான இடங்கள் கிழக்கு மாகாணம். முல்லைத்தீவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த கரியல் வயல், சுண்டிக்குளம் உட்பட கிட்டத்தட்ட பெருமளவான இடத்தில் 130 பேருக்கு மேற்பட்டவர்கள் மீது இந்த வன ஜீவராசிகள் இலாக்கா வழக்கை போட்டிருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் வன விலங்குகளின் இடங்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் அங்கு கிட்டத்தட்ட 1908ஆம் ஆண்டிலிருந்து அங்கு இருக்கிறார்கள், அங்கு பயிர் செய்கிறார்கள்.
ஆனால் இவ்வாறு அபகரிக்கப்பட்ட நிலங்கள் சிங்கள மக்களுக்கு வழங்கப்பட்டு அந்த அந்த வனப்பகுதி அழிக்கப்பட்டு அங்கு அவர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த ஜீவராசிகள் எங்க போனது என்று தெரியவில்லை. இப்ப இது தொடர்ச்சியாக, அதாவது வன இலாக்காவும் தொல்லியல் திணைக்களங்களும் தொடர்ச்சியாக இதனை மேற்கொண்டு வருகின்றது. இதை தொடர்ந்து போராடாது விட்டால் நாங்கள் இதை இழப்போம் என்ற குரல்கள்லாம் அங்கிருந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொல்ல மயிலத்தன மனு மாதவன கிட்டத்தட்ட 225 நாளுக்கு மேல அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை பேசி இப்ப யாரும் அதை தொடர்பாக பேசுவதும் இல்லை. இப்ப மக்களின் போராட்டம், நீங்கள் மக்களுடைய இருப்பை நீங்கள் அங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வடக்கு கிழக்கு வடக்குல கடல் வளம் இந்தியா மீனவர்களால் பறிபோய் கொண்டிருக்கின்றது, நில வளம் பறிபோய் கொண்டிருக்கின்றது, தொழில்துறை இல்லாது போய் கொண்டிருக்கின்றது. அப்ப இவ்வளவு இதுகள் தொடர்பான ஒரு வீரியமான போராட்டம் என்றது, அல்லது அதை ஆவணப்படுத்துவதோ அல்லது அது தொடர்பான முறைப்பாடுகளை செய்வதோ அது தொடர்பாக ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கோ யாரும் முன் அந்த மக்கள் தான் அதை செய்கிறார்களே தவிர, இவன் இந்த புலம்பெயர் தேசத்துல கூட நீங்கள் பாருங்கள், பெருமளவில் அந்த மக்களுடைய போராட்டம். நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மக்களுடைய போராட்டத்தில் நீங்கள் மக்களுடன் நிற்கும் போதுதான் உங்களுக்கான ஆதரவுகள் கிடைக்கும். பாருங்கள், இந்த வாரம் ஜூலி சங்காக இருக்கலாம் அல்லது நெதர்லாந்து தூதுவராக இருக்கலாம், பெருமளவானவர்கள் வடக்குல கிழக்குல மலையகத்துல பால் மாட்டு பண்ணையில நிற்கிறா ஜூலி சங். இந்த மக்களோட மக்களாகத்தான் நிற்கிறார்கள். இந்த மக்கள் இப்ப கிளிநொச்சியில் நின்றாலும் சரி அல்லது மலையகத்தில் நின்றாலும் சரி, மக்களோட அதாவது அந்தந்த இடத்தில் அவர்களுக்குரிய பிரச்சனைகள் அவர்களுக்குரிய தீர்வை வழங்குகிறோம் என்ற தொனியில் அவர்கள் மக்களுடன் நிற்கிறார்கள். மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கான ஒரு முயற்சி. ஆனா நாங்கள் இந்த எமது சொந்த மக்கள், ஆனா அவங்களுக்கு அது சொந்த மக்களும் இல்லை. இந்த சொந்த மக்களோட பிரச்சனை, அன்றாட பிரச்சனை, அவர்கள் அன்றாட சபைகளுக்காக அவர்கள் இது தொடர்பாக இந்த அனைத்துலக மட்டத்தில் நீங்கள் இந்த அனைத்துலக மட்டத்தில் உங்களுக்குரிய இன்ஃபுளுன்ஸையோ தொடர்புகளையோ பயன்படுத்தி உங்களால் எந்த விதமான நகர்வை உங்களால் மேற்கொள்ள முடிந்திருக்கின்றது. சரி, உதாரணமாக நீங்கள் இந்தியாவுடன் உங்களுக்குள்ள பல அமைப்புகளுக்கு இந்தியாவை நாங்கள் இந்தியாவுடன் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்று தெரிகிறார்கள். ஓகே, அது நல்லது. அந்த நல்லுறவை பயன்படுத்தி உங்களால் அந்த மீனவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க முடிந்ததா கேட்டால் இல்லை. அப்ப உங்கள் மக்களுக்கு உங்களால் நல்ல வாழ்க்கையோ அல்லது நல்லொரு நிம்மதியையோ அல்லது அவர்களின் பறிபோகின்ற சொத்துக்களையோ காப்பாற்றாத ஒரு நல்லுறவு எந்த விதத்தில் எங்களுக்கு அது நியாயமாகப்படுகிறது என்பது பிரச்சனை. ஆனால் இதை கதைத்தால் இப்போது என் மீது சேரடிக்கப்படும். ஏனென்று சொன்னால் மக்களுக்காக கதைக்கிறேன் என்றால்தான் இங்கே எல்லாம் பல அமைப்புகளுக்கு பிரச்சனை. அது பல அமைப்புகள் என்று சொல்ல தவிர ஒரே ஒரு அமைப்புக்குரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால் மக்களுக்காக நிற்கின்றோம் என்றது உங்கள் மீதும் என் மீதும் தொடர்ச்சியாக சேரடிப்பதற்குத்தான் இப்போது முயன்று கொண்டிருக்கிறார்கள்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய செயல்பாடுகள் ஒன்றுமே இல்லை என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இங்கே கூறியிருக்கின்றோம், முடிந்தால் வந்து கூறுங்கள், உங்களால் இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம், இவ்வளவு செயல் திட்டங்களை செய்திருக்கின்றோம் என்று நீங்கள் எங்களுடைய மக்களுக்கு வந்து கூறுங்கள். இதை நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வேறு விதமாக இதை முயற்சித்தார். உங்களுக்கு தெரியும், 2-3 வாரங்களுக்கு முன்னதாக இளையவர்களை நீங்கள் குறை கூறுகிறீர்கள் என்ற கருத்தை கூறியிருந்தார்கள். இவர்களுக்கு நாங்கள் ஒன்றைத்தான் கூற முடியும், காழ்ப்புணர்வு என்றெல்லாம் கூறாதீர்கள் என்றால் உங்களை நான் சந்தித்ததும் இல்லை, நாங்கள் சந்தித்ததும் இல்லை. அங்கே இருக்கின்றவர்கள் ஒரு சிலரை நாங்கள் இவ்வளவு காலத்தில் ஒரு 5 தடவை கூட பார்த்திருக்க மாட்டோம். நாங்கள் கூறுவது யாவுமே எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் மக்களிடமிருந்து பணத்தை பெற்று பணிபுரிகிறீர்கள். ஓம், நீங்கள் செய்கிறீர்கள், சிலது இல்லை என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்பதைத்தான் நாங்கள் இங்கே கூறிக்கொண்டிருக்கின்றோம். உங்கள் மீது எங்களுக்கு காழ்ப்புணர்வில்லை என்றால் நீங்கள் யார் என்று எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் செய்கின்ற வேலையை சரியா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிற ஒரு 6 வருடங்களுக்கு முன்னதாக வந்து கூறினீர்கள், சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு டீம் இருக்கின்றது என்று சொல்லி. அன்று ஒருவர் அடித்தார். அவரிடம் கேட்டேன், சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்த டீம் என்ன? அது போயிட்டுது, அவர் வந்தவர் போயிட்டார். அப்ப இந்த கேள்விகளை நாங்கள் உங்களிடம் கேட்டு விடுவோம் என்றதுக்காகத்தான் நீங்கள் உங்களிடம் காழ்ப்புணர்வு இருக்கு என்று சொல்வீர்கள். தயவு செய்து வந்து தைரியமாக நீங்கள் வந்து கூறுங்கள், உங்களுக்கு நாங்கள் தளம் தருவோம். என்னென்ன விடயம் செய்திருக்கின்றோம், இவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கின்றோம், இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம் சொல்லுங்கள். இவ்வளவு நீங்கள் செய்திருக்கிறீர்கள், எங்களுக்கு இவ்வளவு தெரியவில்லை, எங்களிடம் தப்பிருக்கின்ற என்று நான் அதை கேட்டு விடுவேன். முடிந்தால் வந்து கூறுங்கள். எப்பொழுதும் கூறுவது போல் தளம் இங்கே திறந்திருக்கின்றது, வந்து கூறுங்கள், மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவ்வளவுதான் எங்களால் சொல்ல முடியும். இதை விட வேறு ஒன்றுமே சொல்ல முடியாது. நம்ம இந்த காழ்ப்புணர்வு என்றெல்லாம் சும்மா திசை திருப்பாதீர்கள், அதைத்தான் எங்களால் கூற முடியும். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து அரசவர்களே, இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்கள், குறிப்பாக அரசு தலைவர் தேர்தல் தொடர்பான விடயங்களையும் உயிரோடைய உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.